Ponni serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சுந்தரம் வந்து சக்தியோட வீட்டுக்கு வராங்க. பவானின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு வராங்க. உடனே பவானி பயங்கரமாக கோவப்படுறாங்க. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்தீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சுந்தரம் வந்து புருஷங்கிற உரிமையில் நான் வந்திருக்கேன் பவானின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்கிறாங்க. முன்ன மாதிரி கிடையாது, நான் மாறிட்டேன். நான் செஞ்ச தப்பை எல்லாமே நான் ரியலைஸ் பண்ணுறேன். நம்ம பொண்ணு சிவானிக்காக நான் செஞ்ச தப்பை மன்னிச்சு ஏற்றுக்கோ நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணி பவானியோட காலில் விழுந்து ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இங்கே சுந்தரம் பேசிட்டு இருக்கிறது சிவானி வந்து ரூம்ல படுத்துட்டு இருக்காங்க. சிவானிக்கு வந்து அதை கேட்குது. உடனே அப்பா வந்துட்டாரா, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து மாடிப்படி இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இங்க பவானி இந்த தாலி என் கழுத்துல இருக்கிறதுனால தானே உறவுன்னு சொல்லிட்டு நீங்க வந்திருக்குன்னு சொல்லிட்டு பவானி சுந்தரத்தோட முகத்திலேயே வந்து தாலியை தூக்கி போட்டுட்டு இதுக்கு மேலே உனக்கும் எனக்குமான உறவு எதுவுமே கிடையாது, இப்போ எதை வச்சு நீங்கள் வருவேன்னு சொல்லிட்டு பவானி கேட்குறாங்க. உடனே சுந்தரம் மனசுடைஞ்சு போய் பயங்கரமாக ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ சிவானி வந்து மாடிப்படியிலேருந்து அப்பா நீங்கள் வந்துட்டீங்களா, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்குள்ளவே சுந்தரத்தை வந்து சக்தி குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே மறைச்சிடுறாங்க. சுந்தரம் இப்போ என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.